வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இறை நம்பிக்கையை எந்த அளவு வளர்த்துக்கிறது? அதாவது இப்போ இதை ஒரு ஒரு சான்று மூலமாக பார்க்கலாம். என்னன்னா, இப்போ ஒரு தொழில் தொடங்குறோன்னு வைங்களேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் போய் நான் இது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு இவங்கள்ட்ட எல்லாம் கேட்பாங்க. ஆனால் அவங்க சொல்கிற பதில் வந்து பெரும்பாலும் நெகட்டிவாக தான் இருக்கும். என்னப்பா ஏன் இப்படி திடீர்னு ஆரம்பிக்கிற, உன்னால் முடியாது, என்ன உன் ஹெல்த் இடம் கொடுக்குமான்னு பார்த்துக்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். ஒருத்தவங்க வந்து இதெல்லாம் நிறைய பணம் இருக்கவங்க ஆரம்பிக்கணும்ப்பா, என்ன இப்போ என்ன இப்போ என் நண்பன் வந்து இந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பித்து இப்போ கையை சுட்டுக்கிட்டான், நல்ல வேளை என்கிட்ட கேட்டேன் அப்படிம்பாரு. இன்னொருத்தவங்க வந்து இதுக்கெல்லாம் நிறைய அனுபவம் வேணும்ப்பா, என்ன நீ முதல்ல யோசிச்சுக்க அப்படிம்பாங்க. இப்படி வந்து நிறைய நெகட்டிவ் ரிசல்ட் தான் நம்ம கிடைக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சோர்ந்து போய் அந்த எண்ணத்தையே அப்படியே கைவிட்டுருவோம். இதுக்கு என்ன செய்யலான்னா, நம்ம வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சோன்னா யாருக்கிட்ட கேட்குறது? அந்த தொழில் சம்மந்தப்பட்டு அந்த தொழிலையே ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக செஞ்சு நல்ல வெற்றிகரமாக இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை கேட்கலாம். அவங்க வந்து உங்களுக்கு சரியாக வழி நடத்துவாங்க. இதே மாதிரி தான், அதாவது என்னென்னா, இது என்னோடய சொந்த அனுபவத்தையே சொல்கிறேன். நான் அந்த கீதா மேட்ரிமோனியல் ஆரம்பித்தேன் ஒரு இருபத்தி எட்டு வருஷம் முன்னால். அது ஆரம்பிக்கிறப்ப இந்த மாதிரி வந்து சில ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு இவங்கள்ட்ட எல்லாம் பேசுகிறப்ப அதில் வந்து எல்லாம் நிறைய பேர் சொன்னது வந்து நெகட்டிவாக தான். அதாவது உன்னால் முடியுமா யோசி அப்படின்னாங்க ஒருத்தவங்க. என்ன அப்புறம் வந்து இதெல்லாம் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் வயசானவங்க செய்ய வேண்டிய வேலை, உனக்கு இப்போ தான் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு ஆகுது, என்ன அதனால யோசிச்சுக்க அப்படின்னாங்க. அதில் சில பேர் வந்து நீயே சின்ன குழந்த மாதிரி, என்ன நீ ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்ப, என்ன இதெல்லாம் முடியுமான்னு பாரு, முன்ன பின்ன தெரியாதவங்கெல்லாம் ஆஃபீஸுக்கு வருவாங்க, அவங்களெல்லாம் சமாளிக்கணும், என்ன இதெல்லாம் யோசிச்சு ஆரம்பி அப்படின்னாங்க. என்ன இந்த மாதிரி தான் நிறைய வந்தது. என்ன இவங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் வந்து அந்த காலத்தில் ரொம்ப யோசித்து சரி நம்ம இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு நான் விட்டுருந்தேன்னா இன்றைக்கி வந்து இந்த கீதா மேட்ரிமோனியல் இல்லை.
அதாவது ஒரு நேர பொண்ணு பையனை மட்டும் மீட் பண்ண வச்சு ஒரு எழுநூறு கல்யாணங்கள் இறை அருளால் நடந்திருக்கு. என்ன கடவுளால் தான் நடந்தது இது. என்ன அந்த திருமணங்கள்லாம் இல்லை. அதனால் அந்த நேரத்தில் நான் வந்து நானும் எங்கள் சாரும் திங்க் பண்ணி இப்படியே யோசித்து அப்போ நான் நம்பினது வந்து முழுக்க முழுக்க என்னோடய உள் உணர்வை தான். நான் நல்லா யோசித்து பார்த்து அப்போ என்னோடய உள்ளுணர்வு இன்ட்யூஷன் என்ன சொல்லுச்சுன்னா, உன்னால் முடியும், நீ செய், மிச்சவங்கள விட நீ நிறைய நல்ல சிறப்பாக செய்வ, நிறைய கல்யாணங்கள் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக உன் மூலமாக நடக்கும், நீ ஆரம்பி அப்படின்னு என்னோடய உள்ளுணர்வு வந்து என்னை அப்படியே தூண்டுச்சு. இந்த உள்ளுணர்வு தான் வந்து இறைவன். அதாவது நான் ரொம்ப காட் ஃபெய்த்தாக இருக்கிறதுனால நமக்குள்ளே வந்து இறைவனோட குரல் வந்து நல்லா ஒலிக்கும். அதனால் நம்ம அதை தான் நம்ம நம்பணுமே தவிர மிச்சவங்களை போய் ஆலோசனை கேட்டுக்கிட்டு இது பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி டைவர்ட் ஆகி இந்த மாதிரி இருக்கக்கூடாது. சரி, இந்த இறை நம்பிக்கையை வந்து அதனால் நம்ம வந்து நமக்குள்ள இறை நம்பிக்கையை வந்து வளர்த்துக்கணும். சரி, இந்த இறை நம்பிக்கையை வந்து எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்னா, அதாவது சில பேர் வந்து நான் முருகனை தான் கும்பிடுவேன், நான் அந்த பெருமாள் ப கோயிலெலாம் போக மாட்டேன், நான் இவங்கள தான் கும்பிடுவேன் இப்படின்னு டைவர்ட் ஆகாமல் எல்லா கடவுளும் ஒன்று தான். என்ன சிவன் வேறு முருகன் வேறு இல்லை. என்ன சிவனை கும்பிட்டா நம்ம அவங்கள கும்பிடக்கூடாது அப்படியெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கடவுள் எது வந்து உங்களுக்கு ரொம்ப ஆறுதலை கொடுக்குற கடவுள், அவங்கள ஒரே தெய்வத்தை வந்து நல்லா தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவங்களோட பாதத்தை வந்து இருக்க பற்றிக்கிங்க. அவங்கள்ட்ட வந்து முழுக்க முழுக்க சரணாகதி அடைஞ்சிருங்க. சரணாகதி அடைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்குள்ளே வந்து நீங்கள் எதுக்காகவும், தொழில்னு இல்லை, எந்த விஷயத்துக்காகவும் யாரையும் போய் நீங்கள் ஆலோசனை கேட்க வேண்டியதே இல்லை. உங்களுக்குள்ளே உள்ள இறைவன் வந்து உங்களுக்குள்ளே அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் வந்து குருவாக நின்று வழி நடத்துவார். நீ இதை செய்ய, இது சரியாக இருக்கும், இதை செய்யாத அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் உள்ளுணர்வு. அதாவது உங்களுக்குள்ள இறைவன் வந்து உங்களை வழி நடத்திக்கிட்டே இருப்பார். அதனால தான் நம்ம வந்து கடவுள் பக்தியாக இருக்கணும். என்ன நம்ம உள்ளுணர்வை வளர்த்துக்கணும். இதை வந்து நம்ம வந்து நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம இளைய தலைமுறையினருக்கு, நம்ம குழந்தைங்களுக்கும் ஆரம்பத்துலேருந்தே நம்ம சாமி கும்பிட்றப்ப அவங்க இறை உணர்வை அப்படியே தூண்டி வளர்த்துக்கிட்டே வந்தான்னா வந்தோன்னா எந்த ஒரு ஒரு தவறான பாதைக்கு அவங்க போக மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து எப்பவுமே ஒரு இறைவனை நம்பி என்ன ஒரே கடவுளை நம்ம தேர்ந்தெடுத்து அவர் பாதத்தை வந்து இருக்க பற்றிக்கிட்டு நீங்கள் அப்படியே முழுக்க முழுக்க சரணாகதி அடைஞ்சிருங்க. அவங்க தொழிலாகட்டும் எந்த விஷயமாகட்டும் உங்களை ஒரு வெற்றி பாதைக்கு கூட்டிகிட்டு போவார். All the best, வாழ்த்துக்கள்.